வணக்கம். தற்போது நம்முடைய விக்கிரவாண்டி தொகுதியினுடைய பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளரான திரு சி அன்புமணி அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரிடம் கேட்பதற்கு பல்வேறு கேள்விகள் இருக்கிறது, கேட்போம். அண்ணா, வணக்கம். விக்கிரவாண்டி தொகுதியினுடைய வேட்பாளராக உங்களை பாட்டாளி மக்கள் கட்சி அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த தேர்தல் களத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
விக்கிரவாண்டி தொகுதியினுடைய இடைத்தேர்தலில் வேட்பாளராக மருத்துவர் ஐயா அவர்களும் மருத்துவர் சின்னையா அவர்களும் மற்றும் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய அங்கம் வகிக்கின்ற அனைத்து நிலை தலைவர்களும் ஒருங்கிணைந்து தான் என்னை நிற்க வச்சிருக்காங்க. அதனால்
நீங்க இப்போ களத்துக்கு போறீங்க, அங்க மக்களுடைய ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குது?
களத்துக்கு வந்து எனக்கு புதிது அல்ல. நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷமாக விக்கிரவாண்டி பகுதியில் பொறுப்பாளராக இருந்திருக்கிறேன், அதை சுற்றி இருக்கிறேன். அது மாதிரி காணை பகுதியிலையும் மாவட்ட பொறுப்பில் இருக்கும்போது அந்த ஏரியாவெல்லாம் போயிருக்கிறேன். இதுக்கு இல்லாமல் ரெண்டாயிரத்தி பதினாறில் நான் இந்த தேர்தல் களத்தில் நான் நின்று நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தெட்டு வாக்குகளை பெற்றிருக்கிறேன். அதனால் மக்கள் வந்து எனக்கு புதியது கிடையாது, அறிமுகமானவங்க. நான் மேல்மட்ட அரசியல் கிடையாது, கீழே மக்களோடு மக்களோட இருக்கிறவன். அதனால் பொதுமக்கள் மத்தியில் நான் ஒரு பொது வேட்பாளராக தான் இன்றைக்கி நின்று கொண்டிருக்கிறேன். மக்களுடைய வரவேற்பு அதிகமாக இருக்குது, நல்லா இருக்குது, வெற்றி பெற வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
விக்கிரவாண்டி தொகுதி தொகுதி மக்கள் இப்போ அதாவது இங்க வந்து அதிமுக தேர்தலை புறக்கணிச்சிருக்கிறாங்க, திமுக நிக்கிறாங்க, நாம் தமிழர் கட்சி நிக்கிறாங்க. இந்த சூழல்ல இந்த தொகுதி மக்களுக்கு நீங்க என்ன சொல்லணும்னு விரும்புறீங்க?
என்னை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் வந்து நம்ம எதிர்த்து நிற்கிறாங்க. சீமான் கட்சி வந்து நிற்கிறத நமக்கு வந்து யாருன்னே தெரியாத மாதிரி இருப்பாங்க. அதை நம்ம ஒரு பொருட்படுத்த வேண்டிய வேலை இல்லை. திராவிட முன்னேற்ற கழகமா அல்லது நம்மளா என்ற களத்தில் பாமக என்ற களம் தான் இருக்குது. இதில் என்னன்னா, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புறக்கணிச்சுக்கிறாங்கன்ற செய்தியை கேட்கும்போது நமக்கு வந்து ஒரு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா போன இடைத்தேர்தலில் அண்ணா த திமுக கூட கூட்டணியாக நம்ம இருந்தோம். அவங்க வெற்றிக்கு நம்ம அதிகமாக பாடுபட்டு இருக்கிறோம். நாற்பத்தி ஆறாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் முத்தமிழ்ச்செல்வனை வெற்றி பெற செய்திருக்கிறோம். அதனால் இவங்க புறக்கணிச்சதால் அவங்க நிச்சயமாக எனக்கு வாக்களிக்க அதிகமாக வாய்ப்பு இருக்கிறது. நம்ம வாங்குறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது.
இந்த தொகுதியினுடைய வெற்றி வேட்பாளரா நீங்க களம் காண்றீங்க, நிச்சயம் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.